ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து மணத்தக்காளி வத்த குழம்பு, காய் வத்த குழம்பு செய்கிறத பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வத்தல் வந்து லைட்டாக வாட்டரில் போட்டு அலசி வச்சுருக்கேன். ஏன்னா தூசுலாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால். தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகு, ஜீரகம் சிறிது, பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப நைஸாக வேண்டாம். புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வந்துட்டுருக்கு, வெள்ளை சாதம். தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெந்தயம். நான் இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்க்க மாட்டேன். ஏன்னா அந்த குழம்புல கொஞ்சம் ஊறின மாதிரி இருக்கிறதுனால எனக்கு பிடிக்காது. நீங்கள் விருப்பப்பட்டால் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. தாளிப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பூண்டு பல், கருவ பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா நல்லா கலந்து கொடுங்க, வணங்கி வரட்டும். பெருங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். தக்காளி வணங்கிட்டுருக்கு. நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கி வரும். தக்காளி வணங்கிட்டுருக்கு. இந்த சமயத்துலேயே நம்ம மணத்தக்காளி காய் வத்தல் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் வணங்கி வரட்டும். இந்த சமயத்தில் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் தூள் சிறிது சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால அளவு கரெக்டாக சொல்ல முடியலைங்க. நீங்கள் நீங்கள் செய்கிற அளவுக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. இந்த சமயத்தில் நல்லா எண்ணெய் கொதிச்சு வருது பாருங்கள். நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளியோடு இந்த காரம் உப்பெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கலந்து கொடுத்துக்கலாம். இப்படியே வச்சுக்கிட்டா கூட புளிக்காய்ச்சல் மாதிரி கூட இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் ஜீரகம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். கொதித்து நல்லா சுண்டி வரட்டும். நல்லா பொங்கி கொதித்து வந்துட்டுருக்கு பாருங்கள். எண்ணெய் சுருண்டு மிதக்கிற அளவு வர வரைக்கும் வெள்ளை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதித்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மணத்தக்காளிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது இப்போன்ட்டு. இன்னும் ஆறணும், சூடு இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். Thank you to all. Bye, take care. புளிக்குழம்பு.